சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பிரான்ஸ் நாட்டினுடைய அடுத்த பிரதமர் யார் அப்படின்ற பெரிய ஒரு பிரச்சனை கடந்த ஆறாம் திகதியிலிருந்து நேற்று வரை இடம்பெற்று கொண்டிருந்தது. நேற்று பத்தாம் தேதி வரை இடம்பெற்று கொண்டிருந்தது. அதாவது தொடர்ச்சியாக பிரான்சினுடைய பிரதமர்கள் தங்களுடைய பதவி விலகல்களை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருப்பதனால பிரான்ஸ் நாட்டினுடைய ஜனாதிபதி மக்ரோன் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இது ஒரு பெரிய ஒரு தலைவலி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன காரணம் என்றால் அடுத்த வரவு செலவு திட்டம் இருக்கிறது. சரி, இந்த அடிக்கடி இந்த பிரதமர் மாறுவதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. பிரான்ஸ் நாட்டில் அடுத்த வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து பிரான்ஸ் நாட்டினுடைய அரசாங்கம் இப்போ இருக்கிறது. இந்த நேரத்தில் பிரான்ஸ் நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற செபஸ்டியன் வந்து தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தை கொடுக்கிறார். என்ன காரணம் சொல்கிறார்னு சொன்னால், பிரதமராக இருப்பது சரியான கடினம், இதில் தொடர்ந்து பயணிக்க முடியாது, அதனால் வந்து நான் இந்த பிரதமர் பதவியிலிருந்து நான் பதவி விலகுறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிரதமர் க விலகல் கடிதத்தை வந்து கொடுக்குறாரு. இந்த நேரத்தில் வந்து அதை வந்து பிரான்ஸ் நாட்டினுடைய ஜனாதிபதி மக்ரோன் அவர்களும் வந்து அந்த கடிதத்தை வாங்குறாரு. அதுக்கப்புறமாக இந்த இடத்துக்கு யாரை அடுத்ததாக நியமிப்பது அப்படின்றது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் கடந்த அதாவது நேற்றைக்கு முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கட்டாயம் வந்து பார்த்தால் யாரையாவது ஒருவரை பிரதமராக நியமிக்க வேண்டும் அப்படின்ற நிலைக்கு வந்து பிரான்சினுடைய ஜனாதிபதி சொல்றாரு. அந்த கட்டு கட்டுப்பாட்டுகளை சொல்றாரு. இந்த நேரத்தில் ஜனாதிபதி பதவி விலகணும் அல்லது புதிய பிரதமரை நியமிக்கணும். இந்த ரெண்டு போட்டித்தன்மைக்குள்ள வந்து மக்ரோன் அவர்கள் வந்து கட்டுப்படுகிறாரு. இப்போ பதவி விலகுவது அப்படின்ற பொழுது ஒன்றில் அவராக பதவி விலகலாமே ஒழிய எவரை நாடாளுமன்றத்திலிருந்து வெளியில் அனுப்ப முடியாது. நாடாளுமன்றத்தை கலைக்கலாம், ஆனால் நாடாளுமன்றத்திலிருந்து ஜனாதிபதியை வெளியே அமைக்க முடியாது. அஞ்சாவது சாசனத்தின்படி, பாராளுமன்றத்தினுடைய அஞ்சாவது சாசனத்தின்படி எந்த ஒரு ஜனாதிபதியும் அவர் வந்து பதவியை விலகலாமே ஒழிய நாடாளுமன்றத்தால் ஜனாதிபதியை கலக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. இந்த நேரத்தில் ஆட்ட நாயகனாக யார் இருக்கிறார் என்று சொன்னால் எங்களுடைய பிரான்ஸ் நாட்டினுடைய மேக்ரோன் அவர்கள் இருக்கிறார். இந்த நேரத்தில் சோசலிசையில் வந்து இந்த கட்சிகள் எல்லாமே வந்து கூடுகின்றன. இதில் வந்து ஒரு சில கட்சிகள், அதாவது வந்து அம்மையார் எங்களை எல்லாம் வீட்டை அனுப்பணும் அப்படின்ற அம்மையாரனுடைய கட்சியும் அதோடு இன்னொரு கட்சியும் வந்து வரலாம். மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து கூடுகின்றன. கூடுகின்ற பொழுது இங்கே பேச்சுவார்த்தைகள் நேற்று மாலை ரெண்டு மணிலிருந்து இடம்பெற்றது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகள் வந்து வெற்றி அளித்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தால் எந்த விதமான வெற்றியுமே வந்து அளிக்கவில்லை. இதனால் என்ன செய்கிறது அப்படின்ற ஒரு நிலை சூழ்நிலைக்குள்ள வந்து பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபர் வந்து செல்கிறார். இந்த நேரத்தில் எல்லாருமே முன்வைக்கின்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த பென்ஷன் திட்டம் இதனை வந்து மாற்றணும் அல்லது வந்து இதை வந்து இல்லாமல் பண்ணணும். இந்த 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 இதுதான் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஆனால் இதுக்கு மக்ரோன் அவர்கள் வந்து இதுக்கு சம்மதிப்பதாக இல்லை. இப்போ அவரை பொறுத்தவரையில் அடுத்த வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க வேணும். இதுக்கு எப்படியாவது எல்லா கட்சிகளையும் ஒன்றிணைத்து ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அப்படின்ற பொழுது இது சம்பந்தமான போராட்டத்தில் தான் இந்த பிரதமராக இருக்கிற செபஸ்டியன் இதை விட்டு வெளியில போறாரு. வெளியில போனதுக்கு அப்புறமாக புதிதாக யாரை கொண்டு வருவது அப்படின்ற ஒரு பிரச்சனை. இந்த நேரத்தில் மக்ரோனை பொறுத்தவரை தான் பதவி விலக மாட்டார். அதாவது பிரான்ஸ் குடியரசினுடைய ஐந்தாவது சக்தி வாய்ந்த சாச சாசனத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல் அவர் பதவி விலக தேவையில்லை. இதனால புதிதாக ஒருவரை கொண்டு வர வேண்டும் அப்படின்றது ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் அவரை பொறுத்தவரையில் ஒன்றில் ஜனாதிபதி பதவியை விட்டு இவர் விலகுவாராக இருந்தால் புதிதாக எலெக்ஷன் வைக்க வேணும். எலெக்ஷன் வைப்பது மட்டும் இல்லாமல் இந்த எலெக்ஷனில் வந்து இனி யார் ஜனாதியா ஜனாதிபதியாக வருவது அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இல்லை மெக்ரோனை பொறுத்தவரையில் அவர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், தான் தன்னுடைய பதவிக்காலம் முடியும் வரையும் தான் பதவி விலக மாட்டேன் அப்படின்றதுல அவர் உறுதியாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இந்த ஆட்சி காலத்தில் வந்து பிரான்ஸில் பிரான்சினுடைய வளர்ச்சி அல்லது பொருளாதார வளர்ச்சியில் வந்து முன்னேற்றம் கண்டிருப்பதாக கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இதை எப்படி இந்த இதை சமாளிப்பது அப்படின்ற ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே இருந்த செபஸ்டியனை தான் இந்த இடத்துக்கு கொண்டு வருவது அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. இந்த அல்லது வேறு யாராவது புதிதாக வருவார்களா அப்படி என்று இருக்கின்ற நேரத்தில் பெரிய ஒரு போர்க்கட்டம் நடக்கிறது. போர்க்கட்டம் நடக்கிற பொழுது அம்மையாரை பொறுத்தவரையில் அம்மையார் கட்சி வந்து எப்படியாவது மெக்ரோனை வந்து வீட்டையே அனுப்பணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறாங்க. அப்போ அம்மையாரை பொறுத்தவரையில் அவங்க வந்து இந்த வரவு செலவு திட்டத்தை வந்து முறியடித்து எப்படியாவது இவங்களை, அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கிற இப்போ இருக்கிற மெக்ரோன்ற கட்சியை வந்து வீட்டை அனுப்பிவிட்டு அதுக்கப்புறமாக புதிய ஜனாதிபதி தேர்தலை கொண்டு வந்து ஜனாதிபதி தேர்தலினூடாக புதித புதிய ஜனாதிபதி நியமனம் இப்படி என்ற ஒரு பிரச்சனை பெரிய ஒரு போர்க்கட்ட சூழலில் இருக்கிற இந்த நேரம் நேற்று மாலை செய்தி ஊடகங்களில் அல்லது வந்து இந்த சமூக ஊடகங்களில் மக்ரோன் அவர்கள் பதவி விலகி விட்டார் அப்படின்ற செய்திகள் வந்து பரவலாக பேசப்பட்டது. தொடர்ச்சியாக எல்லா அநேகமான சமூக ஊடகங்கள் அல்லது வந்து இந்த சமூக ஊடகங்கள் எழுதுபவர்கள் சகோதரர்கள் எல்லாருமே எழுதிய விஷயம் மக்ரோன் அவர்கள் வந்து பதவி விலகிவிட்டார் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பேசப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறமாக வந்து இல்லை அவர் என்ன பதவி விலகல, தொடர்ச்சியாக சோசலிசத்தில் வந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்ற செய்திகள் வந்தது. அதுக்கப்புறமாக புதிய பிரதமராக சார்கோசி அவர்களை கொண்டு வந்து விட்டாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை சொல்லப்படுது. அது சாக்கோசி அப்படி யாருன்னு சொன்னால், முதல்ல வந்து பிரான்ஸ் நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தவர் சாக்கோசி. அவரைத்தான் மீண்டும் பிரதமராக பிரதமராக மக்ரோன் அவர்கள் நியமித்திருக்கிறார். இனி பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் பல மாற்றங்கள் வரும். சாக்கோசி வந்து பல திட்டங்களை கொண்டு வந்தார். சாக்கோசி தான் நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வந்தவர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சாக்கோசி பிறகு வந்த எந்த ஒரு அரசாங்கங்களும் இதுவரைக்கும் சரியான திட்டங்களை கொண்டு வந்தனவா அல்லது சரியான வகையில் வந்து பிரான்ஸை வழிநடத்தினவா அப்படின்னு சொல்லி பார்த்தால் இல்லை. ஆனால் சாக்கோசியை பொறுத்தவரை சாக்கோசி அவ்வளவுக்கு ஒரு பொருளாதார நிபுணர் என்பதை விட வேறு வேறு நாடுகளுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பொருளாதார ஆலோசகர், அரசியல் ஆலோசகராக இருக்கிறார். அதே நேரத்தில் வந்து அவர் இங்கே பிரான்ஸ் நாட்டுக்கு பிரதமராக வருகின்ற பொழுது பல்வேறுபட்ட மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஆனால் அந்த செய்தியும் வந்து உண்மையான செய்தியா அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த செய்தியும் வந்து உண்மையான செய்திகள் இல்லை. இப்படியே இருக்கின்ற பொழுது மக்ரோன் அவர்கள் வந்து ஒரு சில மணி நேரங்களுக்குள்ள யார் அடுத்த ஜனாதிபதி என்றதை வந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்குள்ள இருக்கிறாரு. இந்த நேரத்தில் வந்து செபஸ்டியன் கிட்டத்தட்ட இருபத்தாறு இருபத்தேழு நாட்கள் பிரதமராக இருந்திருக்காங்க. மீண்டும் மக்ரோன் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை செபஸ்டியனை வந்து பிரதமர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருப்பதாக செய்திகள் சொல்கின்றன. அது மட்டுமில்லை, இந்த க பதவி கவுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்கொண்ட இந்த ஆபத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியாவது அதை கடந்து போகணும் அப்படின்னு சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து அவருக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பை வந்து ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லியும் மக்ரோன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உடனடியாக வந்து நாடாளுமன்றத்தை கூட்டி நாட்டினுடைய அடுத்த வரவு செலவு திட்டத்தினுடைய கணக்கறிக்கையை வந்து சமர்ப்பிப்பதே தன்னுடைய பணி அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த செபஸ்டியன் அவர்களுடைய மீள் நியமனத்தை ஜனநாயகத்தினுடைய முகத்தில் வந்து அறைந்த ஒரு செயல்னு சொல்லி ஜனநாயகத்துக்கு வந்து இது இழுக்கு தரக்குறைவு என்றும் எதிர்க்கட்சி தலைவர்களும் வந்து சொல்லி வருவதாக சொல்லப்படுகிறது. செபஸ்டியனால் அமைக்கப்பட்டிருக்கின்ற அரசை வந்து உடனடியாக நாங்கள் கவுப்போம் அப்படின்னு சொல்லியும் தீவிர வலதுசாரி கட்சியாக இருக்கிற அம்மையாற்ற கட்சியும் அதே மாதிரி இடசாரி இடதுசாரி கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாகவே சொல்லி இருக்கின்றன. இந்த ஓய்வூதியம் அதான் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த ஓய்வூதியத்தை வந்து மறுசீரமைக்காவிட்டால் அல்லது அதை வந்து முழுமையாக இல்லாமல் பண்ணிவிட்டால் நாங்கள் வந்து இந்த அரசுக்கு வந்து ஆதரவு ஆதரவு ஆதரவளிப்போம் அல்லது வந்து அடுத்த வரவு செலவு திட்டத்துக்கு வந்து ஆதரவு ஆதரவளிப்போம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுறது. இப்போ பிரான்ஸுன்ற இந்த அரசியல் வந்து பெரிய ஒரு குழப்ப நிலையில வந்து இருக்கின்ற பொழுதும் நாடாளுமன்றத்தை கலைப்பதில்லை என்பதில் வந்து எங்களுடைய மக்ரோன் அவர்கள் வந்து உறுதியாக இருந்திருக்கிறார். இந்த அடுத்த வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றி முடிப்பதற்குள்ள வந்து அரச கட்டமைப்பு வந்து அவகாசம் தேவையாக இருக்கிறது அல்லது வந்து அதற்கான காரணமாகவும் அது இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. செபஸ்டியன் பிரதமராக அறிவிக்கப்படுவதற்கு நேற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா மரின் மரின் லூப்பன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், இந்த அரசாங்கம் எப்படி அமைக்க போகிறது, அதே மாதிரி இவர் பதவி விலகாத பட்சத்தில் வந்து இவர் அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறார், யாரை அடுத்த ஜனாதிபதியாக கொண்டு வர, யாரை யார் ஜனாதிபதி யாரை அடுத்த பிரதமராக கொண்டு வர போகிறார், யாரை பிரதமராக கொண்டு வந்தாலும் நாங்கள் இந்த மக்ரோன் அவர்களுடைய கட்சியை வந்து நாங்கள் கலைத்து அதுக்கு அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மீண்டும் நாங்கள் ஜனாதிபதி தேர்தலை கொண்டு வருவதுதான் எங்களுடைய நோக்கம் அப்படின்ற ஒரு நிலையில தான் அவங்க இருந்திருந்தாங்க. ஆனால் இந்த நேரத்தில் மக்ரோன் அவர்கள் இப்போ புதிய பிரதமராக மீண்டும் செபஸ்டியனையே கொண்டு வந்திருக்கார். ஏற்கனவே இருந்த பதவி விலகிய செபஸ்டியன் இருபத்தாறு நாட்களாக இருந்தார், அவரையே மீண்டும் இந்த அரசியல் பயணத்தில் வந்து பிரதமராக கொண்டு வந்திருக்கார். பார்க்கலாம் இவர் வந்து தொடர்ச்சியாக பயணிக்கிறாரா, இந்த வரவு செலவு திட்டம் பிரான்ஸில் சமர்ப்பிக்கப்படுகிறதா, இதுக்கு எதிர்க்கட்சிகள் ஆதரவு கொடுக்கிறார்களா, இல்லை இதுக்குள்ள குழப்ப நிலை வருகிறதா, அல்லது பிரான்ஸ் நாட்டினுடைய ஜனாதிபதி மக்ரோன் அவர்கள் இந்த ஓய்வூதிய திட்டத்தை ஃபுல்லாக முற்றாக இல்லாமல் பண்றாரா, இல்லை இதுக்குள்ள வந்து மாற்றங்கள் கொண்டு வருகிறாரா, இப்படி பல்வேறுபட்ட சிக்கல்களோடு இந்த பிரான்ஸ் நாட்டுடைய அரசியல் தற்பொழுது தொங்கு நிலையில இருக்கிறது. எந்த நேரத்திலும் ஆட்சிகள் மாறலாம், ஆட்சிகள் கவிழலாம், அல்லது புதிய அரசாங்கம் ஆட்சி அமைக்கலாம். இப்படி ஒரு தொங்கு நிலையில நடக்கின்ற பொழுது இப்போ புதிய பிரதமர் அடுத்த கட்டமாக அடுத்த புதிய வரவு செலவு திட்டம் இதுக்குள்ள வந்து என்ன மாற்றங்கள் வரப்போகிறது அப்படின்றத பொறுமையாக பார்ப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.